வணக்கம் மக்களே, நாம் இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு நல்ல சொற்களின் சக்தி. நல்ல சொற்களின் சக்தியை பற்றி புத்தர் கூறும் அறிவுரையை நாம் இன்று கேட்போம். வாங்கள், கதைக்குள்ளே செல்லலாம். ஒருமுறை பழமையான கிராமத்தில் ரவி என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நல்ல பையனாக இருந்தான். ஆனால் சில சமயங்களில் அவன் சொற்கள் மற்றவர்களை துயரப்படுத்தும் விதமாக வெளிப்படுவதை கவனிக்கவில்லை. பள்ளியில் கூட நண்பர்களோடு விளையாடும் போது அவன் தவறுதலாக சில கடுமையான வார்த்தைகளை கூறுவான். ஒரு நாள் அவன் சொன்ன வார்த்தைகளின் காரணமாக அவன் நண்பன் கணேஷ் மிகவும் வருத்தப்பட்டான். ரவி அதை புரிந்து கொண்டாலும் அவன் சொற்களின் தாக்கத்தை சரியாக உணரவில்லை. அந்த கிராமத்தில் புத்தர் வருகை தந்தார் என்ற செய்தி காட்டுத்தீயாய் பரவியது. மக்கள் தங்கள் கேள்விகளை கேட்டு அறிவுரைகளை பெற திரண்டனர். ரவியும் அந்த கூட்டத்திற்கு சென்று அந்த கூட்டத்தின் நடுவே அமர்ந்தான். மக்கள் கூட்டத்தில் புத்தர் பேச ஆரம்பித்தார். மனிதன் பேசும் வார்த்தைகளை போன்ற ஒரு விதமான விதையாய் இருக்கின்றன. நம் வார்த்தைகள் நல்ல விதையாய் இருந்தால் அது பிறரின் மனதிலும் பூக்களாக மலரும். அதுவே அது தீய விதையாக இருந்தால் அது மற்றவரை காயம் செய்யும். ரவி இதை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டான். என் சொற்கள் என் நண்பர்களை துயரப்படுத்தியது, ஆனால் நான் அதை நன்கு உணரவில்லை என்று அவன் மனதில் தோன்றியது. பிறகு புத்தர் ஒரு கதையை சொல்லத் தொடங்கினார். ஒரு முறை இரண்டு நரிகள் இருந்தன. ஒன்று நல்லது, மற்றொன்று கெட்டது. அவர்கள் பேசுவார்கள் பறவைகளைப் போல பரப்பிய இடத்துக்கு சென்று வளரும். நல்ல வார்த்தைகள் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றன, கெட்ட வார்த்தைகள் அவர்களை வலியுறுத்துகின்றன. எனவே எப்போதும் கவனமாக பேச வேண்டும். இந்த வார்த்தைகளை கேட்ட ரவி எண்ணிக்கொண்டான், நான் என் வார்த்தைகளை கவனிக்கவில்லை. நம்பிக்கை, நட்பு, பாசம் போன்ற வார்த்தைகளை மட்டுமே நான் பேச வேண்டும் என்று அவன் முடிவெடுத்தான். அடுத்த நாளே ரவி தனது நடத்தை மாற்றிக்கொண்டான். பள்ளியில் நண்பர்களோடு பேசும்போது அவன் எப்போதும் உதவும் வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தினான். உதாரணமாக, ஒருவர் கவலையில் இருந்தால் அவன் நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ நல்லவன் என்ற வார்த்தைகளை கூறினான். ரவி கூறும் நல்ல வார்த்தைகள் நண்பர்களின் மனதை மென்மையாக மாற்றின. அவனிடம் பழைய நண்பர்களை மீண்டும் அவனிடம் சேர்ந்து வைக்க உதவியது. ஒரு நாள் ரவி வீட்டில் இருந்தபோது அவரது தாய் ரவியிடம் வந்தார். அவன் தினசரி பள்ளியில் நடந்ததை பற்றி தன் தாயிடம் கூறுவான்.
அதே போல தான் இப்பொழுது எப்படியெல்லாம் பேசுகிறேன் தன் நண்பர்களுடன் என்பதை தன் தாயிடம் கூறினான். அதற்கு அந்த தாய் சிரித்து பார்த்து, மிகவும் நல்லது ரவி, உண்மையிலேயே வார்த்தைகள் காற்றில் விதை போல் பரப்பப்படும். நல்லவை மற்றவர்களை வளமாக்கும், கெட்டவை அவர்களை காயப்படுத்தும். நீ அதை உணர்ந்து செயல்படுகிறாய். இது மிகவும் பெருமையாக உள்ளது. இந்த வார்த்தைகள் ரவிக்கு மேலும் உற்சாகம் அளித்தன. அவன் கிராமத்தில் நல்ல வார்த்தைகளை சொல்லும் சிறுவன் என்ற பெயரையும் பெற்றான். பிறர் துயரத்தில் இருந்தாலும் அவன் அங்கே சென்று அவர்களை தாங்கிக் கொள்வது, அவர்களுக்கு உற்சாக வார்த்தைகள் சொல்வது என தன் பழக்கமாக மாற்றிக்கொண்டான். ஒரு காலத்தில் கிராமத்தில் மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. மக்கள் தண்ணீரில் சிக்கி போராடினார்கள். ரவியும் அவனுடைய நண்பர்களும் சேர்ந்து அவர்கள் அனைவரையும் பாதுகாக்க செயல்பட்டனர். அவன் சொல்லும் வார்த்தைகள், நாம் ஒன்றாக இதை கடந்து விடுவோம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம் என மக்கள் மனதில் நம்பிக்கையை ஊட்டினான். உண்மையில் அவன் வார்த்தைகளின் சக்தி அவர்களுக்கு ஆற்றல் கொடுத்தது. இந்த அனுபவத்தின் மூலம் ரவி உணர்ந்தது, வார்த்தைகள் வெறும் செவ்வியல் அல்ல, அவை மனதை பாதிக்கும் சக்தி வாய்ந்த கருவிகள். ஒரே வார்த்தை ஒருவர் வாழ்வை மாற்றக்கூடியது. நன்மை பரப்பும் வார்த்தைகள் பிறர் வாழ்வில் ஒளி பதிக்கும். கிராம மக்கள் மற்றும் ரவி இதை பற்றி நன்கு உணர்ந்தனர். வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தினால் அது காயத்தை தரும். ஆனால் நல்ல வார்த்தைகள் சொல்வதால் உலகம் சிறந்த இடமாக மாறும். ரவி இப்போது வாழ்க்கையில் எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் பேசும் முன் வார்த்தைகளை எப்படி மற்றவரை பாதிக்கும் என்று முதலில் யோசிக்கிறான். புத்தர் சொன்ன அறிவுரையை ரவி தன் வாழ்வில் கடைபிடித்தான். நல்ல வார்த்தைகளை தேர்வு செய்யுங்கள். அவை உங்கள் வாழ்வையும் மற்றவர்களுடைய வாழ்வையும் மலரச் செய்யும். இதன் மூலம் ரவி கிராமத்தில் நல்ல வார்த்தைகளின் சக்தியை உணர்ந்த சிறுவனாக வளர்ந்தான். அவன் செயல்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக ஆனது. கிராமம் நல்ல வார்த்தைகளால் நிரம்பிய ஒரு இடமாக மாறியது. இந்த கருத்தில் நெறியானது என்னவென்றால், நாம் எப்பொழுதும் பேசுகின்ற வார்த்தைகளை கவனமாகவும் நிதானமாகவும் பிறர் மனதை காயப்படுத்தாத அளவிற்கு நாம் பேச வேண்டும். ஏனென்றால் வார்த்தைகளுக்கு அழிக்கும் சக்தியும் உண்டு, ஆக்கும் சக்தியும் உண்டு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.